அல்லாரை வீதி ஒரு மிக முக்கியமான வீதி. நீண்ட காலம் பழுதடைந்து மக்களின் அவசரங்களுக்கு உள்ளான ஒரு பெரிய வீதி. இந்த வீதி RDDக்கு உரித்தான வீதி. இந்த வீதியில் இப்பொழுது இந்த புனருத்தானம், இந்த வேலை திட்டத்தை செய்வதற்கு RDD செயற்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இது சம்பந்தமான நிறைய குறைபாடுகள் இங்கிருக்கின்ற மக்களாலும் எங்களுடைய வட்டாரத்தினுடைய வேட்பாளர் ரமேஷ் அவர்களாலும் சொல்லப்பட்டது, கவனத்தில் கொள்ளப்பட்டது. அதனை இப்பொழுது RDD என்ற கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வந்ததன் பயனாக RDD என்ற என்ஜினியரின் கண்டாக்டரினுடைய வாக்குமூலங்களுக்கு அமைய இது ஒரு முறைப்படியான விதப்படியான சரியான வழியில் இந்த காப்பட் வீதியை போட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். அதற்காக மக்களை இதை முறைப்படியாக போடுவதற்கு முயற்சி எடுக்கின்ற பொழுது தான் தெரிந்தது இங்கு பல குறைபாடுகள் மக்கள் சொன்னது போல இருந்தது என்பது. அதில் மிக முக்கியமாக இந்த பேஸ், இதற்கு காப்பட் வீதி போடுவதற்கான பேஸ், அந்த பொறிமாவை கொண்டு தண்ணி அடித்து ரோலராலே அழுத்தம் கொடுத்து செய்ய வேண்டிய பேஸ்மெண்டை அவர்கள் தட்டி கழித்திருந்தார்கள் என்றது இங்கு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. அதைவிட மிக முக்கியமாக இரண்டு பக்கமும் சோல்டர் கட்டப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது. இப்பொழுது கூட இன்னும் அங்கு ஒரு கிலோமீட்டருக்கு கிட்ட சோல்டர் கட்டப்படவில்லை. ஆனால் பொறிமா கொட்டப்பட்டு ரோலர் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த தண்ணி அடித்து ரோலர் ஓடியதன் பின்பு அதை ABCயை போட்டு ஒழுங்குமுறைப்படி காப்பட் வீதியை அமைக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். நாங்கள் நினைப்பது என்னவென்றால் கண்ட்ராக்ட் எடுப்பவர் நீதியாயும் நியாயமாகவும் சரியான முறைப்படியும் மக்களுக்கு இந்த செயற்திட்டத்தை செய்து தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். அதற்காக எங்களுடைய கட்சி மிகுந்த பாடுபடும். அதற்காகவே நாங்கள் இந்த விடயத்தில் கரிசனை கொண்டு செயற்படுவோம்.